Dhinam oru vasanam. பிலிப்பியர் 3
அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். விளக்கம்: நம்முடைய வாழ்க்கையின் மேல் தேவன் வைத்துள்ள பொதுவான பிரதான திட்டம் என்ன? நாம் தேவ நோக்கம் நிறைவேற்றுவதை வாழ்க்கையின் முதன்மையான இலக்காக குறித்து கொண்டு செயல்பட வேண்டும். ஆன்மீகம் என்பது ஆலயம் செல்வதும் ஆராதனை செய்வதும் பிரார்த்தனைகள் ஏறெடுப்பதும் பல பக்தி செயல்கள் செய்வது மட்டுமே அல்ல. ஆன்மீகம் அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது தேவன் நம்மிடம் எதனை எதிர்பார்க்கின்றார் என்பதை சரியாக புரிந்து கொண்டு அதனை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக செயல்படுவதாகும். இந்த பூமியில் நாம் அன்பு உள்ளவர்களாக, தாழ்மை பண்பு உள்ளவர்களாக, தயவுள்ளவர்களாக, நீதி நேர்மையுடையவர்களாக, இதய தூய்மை உடையவர்களாக, கபடற்ற மனநிலை உடையவர்களாக, தேவ உறவு உடையவர்களாக, பரிசுத்தமான பாதைகளை தெரிந்து கொண்டு நடக்கின்றவர்களாக வாழ்ந்து தேவனையும் அவருடைய மகிமையையும் நாம் வெளிப்படுத்த வேண்டும். தேவன் ஒருவர் உண்டு என்பதும் அவர் பரிசுத்தமானவர் என்பதும் நாம் வாழ்கின்ற விதங்களினால் வெளிப்பட வேண்டும். தேவன் தம்மை வெளிப்படுத்துவதற்காகவும் தம்முடைய ஐக்கியத்தை கொடுப்பதற்காகவும் தம்முடைய தெய்வீக சித்தத்தை செயல்படுத்துவதற்காகவுமே மனிதனை படைத்தார். இவ்விதமான ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்கின்றவர்களோடு பண ஆசை, பொருளாசை, கபடம், வெறுப்பு, விரோதம், கசப்பு, பெருமை, பொறாமை, ஆடம்பரம், சுயநலம் ஆகியவை இருக்க இயலாது. அப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கை பயணத்தில் யோர்தான், எரிகோ போன்ற பல தடைகள் வந்தால் அவைகள் தேவனால் அகற்றப்படும். அவர்கள் தடைகளை கடந்து செல்வார்கள். ஏனென்றால் அந்த தடைகள் அகற்றப்படாவிட்டால் அவர்கள் தேவ நோக்கத்தை நிறைவேற்ற இயலாமல் போகும். ஆம், நம்முடைய வாழ்க்கை பயணம் தேவ நோக்கம் நிறைவேற்றுவதை இலக்காக கொண்ட ஒன்றாக மாறுவதன் மூலம் தடைகள் அகற்றப்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். பலர் ஜெபம், உபவாசம், விசுவாசம், ஆராதனை, காணிக்கை ஆகியவற்றின் மேல் அதிக நம்பிக்கை வைத்து ஒரு தூய்மையான வாழ்க்கையை இலக்காக கொண்டு வாழ்கின்றோமா என்பதை கவனியாமல் போகின்றனர். ஜெபமும் உபவாசமும் மட்டுமே தடைகளை உடைக்காது. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையும் இணைய வேண்டும். ஜெபங்களும் உபவாசங்களும் மிகவும் வல்லமையானவை. ஆயினும் அதிகமாக ஜெபிப்பதாலும் அதிகமாக உபவாசிப்பதாலும் அதிகமாக விசுவாசிப்பதாலும் மட்டுமே தடைகள் அகன்று விடுவது இல்லை. இன்னும் இன்னும் அதிகமாக தேவநோக்கம் சார்ந்த ஒரு உயர்தர வாழ்க்கையினை இலக்காக கொண்டு தீவிரமாய் செயல்படுவதே நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில்